வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிப்பு என்று வந்துவிட்டால் உயிருக்கும் அஞ்சாது நடிக்க துணிந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன்னுடைய திரைப்படங்களில் நடித்தபோது ஏற்பட்ட விபத்துகளை பற்றியும் அந்த விபத்துகளிலிருந்து அவர் தப்பிய சில அரிய சம்பவங்களை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலில் வணங்காமுடி திரைப்படத்திற்காக உயரமான மலைப்பகுதிகளில் படப்பிடிப்பு நடைபெற்றது. படத்தின் கதைப்படி வேறு நாட்டுக்கு நாடு கடத்தப்படும் சிவாஜி ஒரு மலை நாட்டுக்கு செல்வார். அங்கே சிவாஜிக்கும் அந்த நாட்டை சேர்ந்த வீரனுக்கும் சண்டை நடக்கும். பெரிய பாறைகள், மலை சரிவுகளில் அந்த சண்டை நடைபெறும். அப்போது நூறு அடி உயரத்தில் இருந்து சிவாஜி அவர்கள் கீழே விழுந்திருப்பார். அதிலிருந்து தப்பித்து விட்டார். இதை பற்றி நடிகர் திலகமே கூறும்போது, நூறு அடி உயரத்தில் இருந்து விழுந்திருப்பேன், ரசிகர்களின் நல்லாசியால் நான் தப்பி பிழைத்து விட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். சிவாஜி அவர்கள் கடவுள் பக்தி மிக்கவராக இருந்தாலும் தான் தப்பியதற்காக ரசிகர்களைத்தான் சொல்லியிருக்கிறார். இது குறிப்பிட வேண்டிய ஒன்று. இறை நம்பிக்கை உள்ளவர்கள் கடவுளைத்தான் குறிப்பிடுவார்கள் இது போன்ற சமயங்களில். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். முரடன் முத்து படத்தில் ஒரு சண்டை காட்சியில் காலில் நல்ல அடிபட்டு விட்டது. அந்த வலியுடன் தொடர்ந்து அந்த சண்டை காட்சியில் நடிக்க முற்பட்ட போது வலி அதிகமாக இருந்தது. பிஸியாக இருந்த சிவாஜி அந்த கால் ஷீட்டை வீணாக்காமல் நவராத்திரி படத்தில் வரும் குஷ்டரோகி கேரக்டரில் நடித்து முடித்தார். குஷ்டரோகி தரையில் தவழ்ந்து வருவது போன்ற காட்சி அந்த சமயத்தில் தான் எடுக்கப்பட்டது. அதுபோல உயர்ந்த மனிதன் திரைப்படத்திற்காக கிளைமேக்ஸ் காட்சியில் தீப்பற்றி எரியும் குடோனுக்குள் இருக்கும் சிவக்குமாரை சிவாஜி சென்று காப்பாற்றுவது போல காட்சி படமாக்கப்பட இருந்தது. எரியும் குடோனுக்குள் இருக்கும் பீப்பாய்களை காலால் தட்டிவிட்டு சிவகுமாரை காப்பாற்றுவது போல காட்சி. இயக்குனர் காட்சி பற்றி விவரிக்கும் போது நான்கு பீப்பாய்கள் என்று சிவாஜியிடம் சொல்லியிருக்கிறார். காட்சி படமாக்கப்படும் போது தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் குடோனுக்குள் ஆறு பீப்பாய்கள் வைக்கப்பட்டிருந்தன. உள்ளே சென்ற சிவாஜி அவர்கள் நாலு பீப்பாய் தானே என்று டைரக்டர் சொன்னார். ஆனால் உள்ளே ஆறு பீப்பாய்கள் இருக்கின்றது, எந்த பீப்பாய்களை தட்டிவிடுவது என்று குழப்பமாகி உடனே சுதாரித்து பீப்பாய்களையும் தட்டிவிட்டு சிவக்குமாரையும் தோளில் தூக்கி ஓடி வருவார். இந்த காட்சி படமாக்கத்தின் போது நடிகர் திலகத்தின் உடலில் சிறிது தீக்காயமும் ஏற்பட்டது. உடனே சுதாரித்து செய்ததால் பெரிய தீக்காயம் ஏற்படாமல் தப்பித்தார்.
அதேபோல நடிகர் திலகம் நடித்த முதல் மலையாள படமான தச்சோலி அம்பு படத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் படப்பிடிப்புக்காக கேரளா சென்று இருந்தார். சரித்திர கதை திரைப்படம் இது. இந்த படத்திற்காக வாள் சண்டை காட்சி ஒன்று படம் பிடிக்கப்பட்ட போது கையில் வாளுடன் உயரமாக குதித்து சண்டை செய்யும் காட்சியின் போது நடிகர் திலகம் தவறுதலாக கீழே விழுந்து கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்ட போது கையில் பிளேட் வைக்க வேண்டியதாகிவிட்டது. சிவதமன் திரைப்படத்தில் புரட்சி செய்யும் வீரனாக நடித்திருப்பார் நடிகர் திலகம். இந்த படத்தின் காட்சி ஒன்றில் மலையடிவாரத்தில் புரட்சிக்காரர்களை அடக்குவதற்காக ஹெலிகாப்டரில் வந்து குண்டுகளை வீசுவதான காட்சியில் நடிகர் திலகம் ஓடி வருவார். அப்போது விரைந்து வரும் ஹெலிகாப்டர் நடிகர் திலகத்தின் தலையை உரசிச் செல்வது போல வரும். அந்த நேரத்திலும் நடிகர் திலகம் ஹெலிகாப்டர் மிக நெருக்கமாக வருவதை அதன் சத்தத்தை வைத்து அறிந்து திடீரென்று அங்கே இருந்த குழியில் குதித்து தப்பிவிட்டார். ஒரு வினாடி தாமதம் செய்திருந்தாலும் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். படத்தில் இந்த காட்சியை பார்க்கும்போது நம்மால் நன்றாக உணர முடியும். அதேபோல வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் இடம்பெற்ற போர்க்கள காட்சி ஒன்றில் காட்சிக்காக நாட்டு வெடிகுண்டுகள் பயன்படுத்தப்பட்டன. நடிகர் திலகம் குதிரையில் வரும்போது மிக அருகில் ஒரு குண்டு வெடித்துவிட ஒரே புகை மூட்டம் ஏற்பட்டு விட்டது. அந்த புகை மூட்டத்தில் நடிகர் திலகத்துக்கு என்ன ஆனது என்று படப்பிடிப்பில் இருந்தவர்களுக்கு தெரிய முடியாமல் போனது. இயக்குனர் பந்துலு மிகவும் பதறிப் போய்விட்டார். சிறிது நேரம் கழித்து கையிலும் காலிலும் சிராய்ப்பு காயங்களுடன் திரும்பி வந்ததை பார்த்து அங்கே இருந்தவர்கள் அதிர்ச்சியாகி விட்டார்கள். குண்டு அருகில் வெடித்ததால் குதிரை மிரண்டு தாறுமாறாக ஓடிச் சென்றதாகவும் புகை மூட்டத்தில் என்ன நடக்கிறது என்பதை அறிய முடியவில்லை எனவும் குதிரை கீழே விழுந்ததில் தனக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டதாகவும் பிறகு தான் சமாளித்து குதிரையில் ஏறி வந்ததாகவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூறினார். இதை கேட்ட படப்பிடிப்பு குழுவினர் பெரிய அதிர்ச்சி அடைந்தார்கள். ரோஜாவின் ராஜா படப்பிடிப்பின் போது படத்தில் இடம்பெற்ற ஒரு சண்டை காட்சியில் நடித்தபோது எதிர்பாராத விதமாக காலில் பாதத்தில் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுவிட்டது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு. காலில் அடிபட்டதற்கு கட்டுப்பட்டிருந்த நிலையில் டெல்லி சென்று இந்திராவை சந்தித்து காங்கிரஸ் கட்சியில் பிளவுபட்டிருந்த இரு பிரிவைச் சேர்ந்தவர்களும் இணைத்து வைக்கும் முயற்சிகளில் சிவாஜி அவர்கள் முயற்சி செய்தது இந்த காலகட்டத்தில்தான்.
அந்தமான் காதலி படத்தில் வரும் பணம் என்னடா பணம் பணம் என்ற பாட்டுக்கும் தியாகம் படத்தில் வரும் உலகம் வெறு இருட்டு பாட்டுக்கும் அதற்கு முன் நடித்த படங்களில் காலில் அடிபட்ட காயம் வலியுடனே நடித்திருப்பார் நடிகர் திலகம். இந்த பாடல் காட்சிகளை நாம் திரைப்படங்களில் பார்க்கும்போது நம்மால் உணர முடியும். இதுபோன்ற பல சம்பவங்கள் நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் இருந்திருக்குமானால் அதை கமெண்டாக தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.